இன்று ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணிக்கு முன்பாகவே கர்த்தர் என்னை விழிக்கச் செய்தார். தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க, மன்றாடி போராடி ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்தார். சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பிசாசானவன் நம்மை ஜெபிக்க எப்பொழுதும் விடமாட்டான். ஜெபிப்போம் என்று எண்ணுவோமானால் அதற்குரிய பல தடைகளை அவன் கொண்டு வரக்கூடியவனாக இருப்பான். ஆகவே நாம் விழித்திருந்து ஜெபிப்பது மிக அவசியம். ஜெபிக்காமல் போவோமானால் கர்த்தருடைய அனுக்கிரகத்தை நாம் தேட தவறுகிறோம். அப்பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகளை நாம் சந்திக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் நாம் தேவனை தேடுவது, ஜெபத்தில் அவரை கிட்டிச் சேர்வது நம்முடைய பிரதானமான ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். அதேவிதமாக தேவனுடைய வார்த்தையை சங்கீதம் நான்கு தியானிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அந்த தியான பகுதியை நான் அடுத்த இந்த பிளாக் கொடுத்திருக்கிறேன். அதையும் கூட நீங்கள் படித்து பயன்பெற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த கர்த்தருடைய நாளில் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் அவருடைய சந்தோஷத்தையும் பிரசன்னத்தையும் கொடுக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் நான் ஜெபிக்கிறேன். நன்றி.